F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இரண்டாவது மேரேஜ், இந்த செகண்ட் மேரேஜ் பற்றி எல்லாரும் பல விதமாக பேசினாலும் கூட இப்போ தக்லைஃப் ப்ரொமோஷனில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் வந்து ராமர் மாதிரி இல்லை, ராமரோட அப்பா மாதிரி, நான் ரெண்டு கல்யாணம் பண்ணல, இன்னும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொச்ச கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசை அப்படின்னு சொன்னார். சினிமாவில் இருக்கவங்களாம் இந்த இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகிறத பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
அது என்ன சினிமாவில் இருக்கும் ரெண்டாவது திருமணம் நீங்கள் பண்ணிக்க மாட்டீங்களா? கிடைக்கல பண்ணிக்கல, அவ்வளோதான்.
ம்.
எனக்கெல்லாம் ஆயிரம் பொண்டாட்டி வேணும்னு எனக்கு ஆசை இருக்குது, கட்டுப்படி ஆகாது.
ஆ. ம்.
கட்டுப்படி ஆச்சுன்னா பண்ணிக்குவேன், அவ்வளோதான். எந்த ஆம்பளைங்க யோக்கியம் என்னமோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படியே ஏகபத்தினி விரதம் நான் இருக்கிறதா வச்சு தெருவில் போகிற பொண்ணை பார்த்து நீங்கள் அழகாக இருக்கேன்னு சொல்லலை, உங்கள் மனசால நினைக்கல. ஒரு காரில் ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸில் ஒரு ஒரு பொண்ணை பார்த்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கான்னு நினைக்கல. சினிமாவுக்கு எங்கே போகிறீங்க? உங்கள் மனைவியோட கதாநாயகி அழகாக இருக்காங்கிறதுனால சினிமாவுக்கு போகிறீங்க. சினிமா எதுக்காக போகிறோம்? நீங்கள் சினிமா உழுது போச்சு, அது வேற விஷயம்.
ம்.
கதாநாயகியாக வந்து பிரபா ஒரு ஒரு நடிகை பிரமாதமாக இருக்காங்க, ஒரு நடிகை சரியாக வர்றேன்னா என்ன காரணம்? ஆண்களுக்கு அவங்க மேலே கவர்ச்சி. குஷ்புக்களை கிளீனாக சொன்னாங்க, ஆண்களை கவரணும், அப்போ தான் அங்கே ஹீரோயினாக இருக்க முடியும். நடிப்பை பார்க்கறதுக்கு யாரும் போகல. என் மனசுக்கு என் இவ இவ மாதிரி இருக்கணும் என் பொண்டாட்டின்னு நான் நினைக்கிறேன். சோட்டிச்சி பார்த்துக்கிற ஒரு படத்தில் அழகாக காட்டுவாங்க. ஒரு அதாவது இந்த சின்ன வயசுல அந்த இளமை பருவத்தில் அந்த காதலை சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு சோட்டிசி பார்த்தோன்னா சின்ன விஷயம்தான் அப்படின்னு அர்த்தம். I love யூன்னு சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு பொண்ணை வந்து பஸ்ஸில் துரத்திக்கிட்டே இருப்பான். அதான் படத்துல கதையை. அன்னைக்கு நாங்கள் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தோம், எங்கள் கதை அது. ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லாமல் அந்த பஸ்ஸில் சுத்து சுத்துன்னு சுற்றி கடைசி ஒன்றும் சொல்லாமல் போனது தான் அதான் கதை அது. அந்த படத்தில் ஒரு ஒரு சீன் சினிமாவில் போய் உக்காந்துருப்பான் ஹீரோ. ஹேமா மாலினி தர்மேந்திரா நடித்த படம் ஓடுது. அந்த லவ் சீன் வந்து அவங்க பாட்டு பாடிக்கிட்டு ரெண்டு பேரும் ஹேமா மாலினி தர்மேந்திரா பாட்டு பாடிக்கிட்டு வர்ற சீன் வரும். அப்படியே கனவு காணுவான், தர்மேந்திரா போயிடுவார், இவன் போயிடுவான். அதான் இது. அந்த கதாநாயகி கூட நம்ம ஆடுற மாதிரி தான். அது அந்த அந்த கற்பனை இல்லைன்னா மனிதன் நீடிக்காது. அந்த செக்ஸ் உணர்வு இருக்கணும். அதனால ரெண்டாம் கல்யாணம் மூணாம் கல்யாணம் நம்ம சினிமான்னு சொல்றதுல இதுல என்னன்னாக்கா சினிமாக்காரரை பற்றி சொன்னாக்க நம்ம ஆளுங்க ரசிச்சு கேட்பாங்க.
ம்.
இப்போ அம்பத்தூர் பகுதியில் இருக்கிற இவர் சாமிநாதன் வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாருனாக்கா யாரு கேட்பாங்க? அந்த சாமிநாதன் ஒரு அரசியல்வாதி, ரெகுலர் ஒரு நடிகராக இருந்தாக்கா அது பெரிய பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் நடிகர்களுக்கு தான் ரெண்டாம் கல்யாணங்கிறதுல ஒரே பொண்டாட்டியோட இருந்தவங்களாம் இருக்காங்க. சிவாஜி இருக்காரு, அவர் வெளியில நமக்கு தெரிஞ்சு அவர் கமலாவை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல. எம்ஜிஆர் இருக்காரு, அவருக்கு எத்த யார் பொண்டாட்டி யார் வப்பாட்டி ஒண்ணுமே தெரியல நமக்கு.
ஜானகி என்ன, ஜெயலலிதா என்ன, யார் என்ன நமக்கு ஒன்றுமே தெரியல.
இப்போ நிறைய கதாநாயகிகள் வந்து திருமணம் செஞ்சிக்காம இருக்காங்கல்ல சார், அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது அதாவது இன்னைக்கு நடிகர்கள் நடிகர்கள் இப்போ திருமணங்களே வந்து லேட்டாக தான் நடக்குது.
ம்.
சரியான ஆள் வேணுங்கிறது ரெண்டு பேருமே காத்திருக்காங்க. எல்லா வகையிலையுமே எனக்கு தகுதியான ஆள் வேணும்னு ஆணும் காத்திருக்கான், பெண்ணும் காத்திருக்கான். அதனால தான் எங்கள் காலத்துல இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகலைன்னாக்கா ஏதோ தப்பு தப்பு நடக்குது, யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஆம்பளை மேலே சந்தேகம் வந்துடும், பெண் மேலேயும் சந்தேகம் வந்துடும், வாழா வெட்டி நடுவாங்க.
ம்.
இன்னைக்கு அப்படி இல்லை, முப்பத்தஞ்சு நாற்பது எல்லாம் அப்படியே இருக்காங்க. என்ன அவசரங்கிறாங்க, அந்த அளவுக்கு போயிடுச்சு. சரியான ஆளை தேடுறாங்க. சரியான ரெண்டாவது இன்னைக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு வந்துருச்சு. அவங்க வந்து அந்த காலம் மாதிரி கணவனே கண் கண்ட தெய்வம் இதெல்லாம் அதெல்லாம் இந்த இந்த காலத்துல கிடையாது. பிடிக்கலன்னா வெளியே போ, அவ்வளோதான். ஏன்னா பொருளாதார சுதந்திரம் வந்துருச்சு, அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புருஷன் ஒன்று வெளியே தட்டானா சாப்பாட்டு கண்ணடி பண்ணுவாங்கிறது தான் அந்த காலம். இன்னைக்கு வந்து இது வேறு ஒழுங்கா இருக்கிறதா வீட்டில் இல்லாட்டி போயிட்டாரு, ஐயோ உன்னை விட்டு நான் எப்படி போவேன்னு ஆம்பளை கேட்டுக்கிட்டு இருக்கான் பொண்டாட்டிக்கிட்டு. அதுதான் இன்னைக்கு இருக்கிற காலம். அதனால ரெண்டாம் தாரத்துக்குங்கிறது வந்து ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா பொண்டாட்டியும் பிடிச்சி போவோம், எல்லா புருஷனும் பிடிச்சி தான் போவோம். அது ஒரு வெறுப்பு வரும். ஒரு நம்முடைய கட்டுப்பா ஒரு சமுதாய கட்டுப்பாட்டுக்கு பயந்துக்கிட்டு தான் நம்ம வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கிறோமே ஒழிய, இன்னைக்கு இருக்கிற ஆண்களும் பெண்களும் அப்படி இல்லை. அந்த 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 மாதிரி ஒரே மனைவியோட இருக்கிறோங்கிறதெல்லாம் இன்னைக்கு ஒரே கணவனோட இருக்கிறோங்கிறதெல்லாம் எங்களோட போயிடுச்சு. உங்க காலத்துல அது இல்லை. நான் என் கல்லூரியிலே பார்க்குறேன், என் கல்லூரியிலே பார்க்குறேன்.
இன்னைக்கு உச்சகட்டமா நம்ம பார்க்கக்கூடிய நடிகையில நம்ம குறிப்பா த்ரிஷா அவங்கள சொல்லலாம். அவங்களுடைய வயது வந்து இன்னைக்கு நாற்பத்தோரு வயது ஆகுது. அவங்க வந்து நடிகையா ஒரு உச்சம் தொட்டிருக்காங்க. ஆனா இன்னமும் திருமணத்தை பத்தி அவங்க யோசிக்காம இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படியே வந்து சிம்பு அவர்கள் சொல்லலாம், அவருக்கும் நாற்பது வயசுக்கு மேல ஆகுது. அவங்களும் வந்து திருமணத்தை பத்தி எதுவும் சொல்லாம இருக்காங்க. இதுவுமே திருமணத்துக்கான வயசு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ முதல்ல நான் தான் சொன்னேன், நீங்கள் பேரை சொல்லி சொல்கிறீங்க.
ம்.
எங்கள் என் கையில் வந்து ஒரு நிறையா மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. நாற்பது வயசை கடத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் சொந்தக்கார பசங்களே இருக்காங்க. அதெல்லாம் அந்த அந்த நேரம் வரணும், அந்த எண்ணம் வரணும், அப்போ தான் அமையும்.
ம்.
யாருக்காகவோ காத்திருக்காங்கண்ணா, யாரோ ரெண்டு பேர்த்த சொல்கிறீங்க, யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்காங்க.
சார், சினிமால நடிகைகள் adjustment பண்ணுவாங்க அப்படின்னு தொடர்ந்து
அதை பற்றி பேசாதீங்க. அதை பற்றி பேச ஏற்கனவே நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
இல்ல, நான் அதை பத்தி பேசல.
நீங்கள் வேணா போங்க, நான் வர்றதுக்கு. இதில் நான் அது வந்து என் மேலே வர வேண்டிய வழக்கில் அது வேற பக்கமாக போயிருக்க வேண்டிய வழக்கு. அன்னைக்கு நான் ஒரு பெரிய இடத்த நான் பகைச்சிக்கிட்டேன்.
ம்.
அதை பகைச்சிக்கிட்டதுனால அந்த அந்த அம்மா அவங்க வந்து தன்னுடைய சக்தியை காட்டுறதுக்காக நடிகர் சங்கத்தை தூண்டி விட்டு எனக்கு எகேன்ஸ்டாக கேஸ் போட வச்சாங்க. யார் போட்டாங்கங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். நான் போய் கோர்ட்டில் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், நடித்தா தப்பு இல்லை, ப பேசினா தப்பான்னு கேட்டேன், அவ்வளோதான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க கோர்ட்டில் பெருசாக பண்ணியிருந்தாங்கன்னா என்கிட்ட சில படங்கள்லாம் இருந்தது.
எந்த மாதிரியான படங்கள்?
ஆ இது மறுபடியும் என்ன ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க, நான் போகிறதுக்கு தயாராக இல்லை, வேணா இது பேசிட்டு நீங்கள் போங்க ஜெயிலுக்கு, வந்து உங்களை ஜெயிலில் நான் பார்க்குறேன்.
இல்ல, குறிப்பா நான் வந்து உங்களை சிறைக்கு அனுப்பணுன்றது நோக்கம் இல்ல.
இல்லை வேற என்ன நோக்கம் உங்களுக்கு? இது நான் கோர்ட்டுக்கு போனதுக்கு காரணமே உங்க மாதிரி ஆட்கள் ஒருத்தர் போட்டிருந்த அந்த இதுதான், அது தம்ப்நெயில் இதில் தான் அந்த ஹெட்லைன்ஸுக்கு தான் கேஸ் என் மேலே போட்டாங்க, அவர் மேலே போடணும்.
ம். ம்.
ஏன்னா அவர் டிஸ்கிளைமர், நீங்கள் தான் டிஸ்கிளைமர் போட்டுக்கிறீங்களா ஜாக்கிரதையா, அதனால என்ன என் மேலே போட்டாங்க.
ஆமா.
நான் சொன்னேன் அது போட்டது அவர் தம்ப்நெயில் போட்டது அவர் சேனல் நடத்துறவர், நான் பேசுறதுல அது இல்லை, அவர் மேலே வழக்கு போடணும். அப்புறம் அவங்க மேலே மேலே போட்டாங்க. ரெண்டு இடத்துலையும் ஒரே இதுதான். எங்ககிட்ட படம் இருக்குது போட்டா அப்படின்னு அவங்கள சைலண்ட் ஆகிட்டாங்க, வேணாம் அப்படின்னு போயிட்டாங்க.
ம்.
என்ன இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இதெல்லாம் வந்து இந்த கேள்விகள்லாம் வந்து சினிமா சினிமான்னு சொல்லி நீங்க ஒரு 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 பக்கத்துக்கு கொண்டு போகாதீங்க.
ம்.
மனித இனத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கிற பலகீனம் இது வந்து சினிமாக்காரர்கள்னாக்கா உங்களுக்கு சேனல் நல்லா ஓடுங்கிறதுக்காக நீங்க இதை கேட்குறீங்க, அவ்வளோதான்.
ச
உங்களுக்கு இல்லையா அந்த ஆசை? அவ்வளோதான்,
இங்க ஆசை இல்லாத மனுஷனே இல்ல சார்.
அவ்வளோதான்.
நீங்க காலம் காலமா பார்த்திருப்பீங்க. இந்த கிசுகிசுக்கு இங்க பஞ்சமே கிடையாது. ஒல்லி நடிகர் இவரோட தொடர்பு இருக்கு. ஏ எழுத்து கொண்ட நடிகர் அப்படிலாம் பார்த்திருப்பீங்க. அப்படி சொன்னது நீங்க சொல்றது அதுல ஏதாவது தவறான நீங்க பார்க்குறீங்களா?
நான் எங்க சொன்னேன்?
ஆ.
இதெல்லாம் சொன்னது நீங்க.
ஆ.
நான் ஒன்று கிசு கிசு சொல்ற வேலை வேலை இல்லையா.
ம்.
என் பேர் கொண்டவர் ஒருத்தர் இருந்தார், லட்சுமிகாந்தன்.
ம். ம்.
அவர் தான் தமிழ்நாட்டில் வந்து அந்த கிசு கிசு எழுதி பெரு பெருசாகி அவர் கொல்லப்பட்டார்.
கொல்லப்பட்டார்.
ஆமா, லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு மிக பிரபலமான வழக்காச்சு.
ம்.
அதில் கைதாகி ஜெயிலுக்கு போனவர் தான் Thyagaraja Bhagavathar, N S Krishnan, Pachiraja studio owner Sriraman Naidu. மூணு பேரும் ஆயுள் தண்டனை வாங்கினாங்க. பாகவதர் வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்த பாகவதர் பிச்சைக்காரனா மாறுறது அந்த கொலை வழக்குல சிக்கிதான். என் எஸ் கிருஷ்ணன் தப்பிச்சிட்டார், ஸ்ரீராமன் நாயுடு தப்பிச்சிட்டார். பாகவதருடைய வாழ்க்கை ஒரு பாடமா மாறினது காரணம் அந்த லட்சுமிகாந்தை. இப்ப நீங்க சொன்னீங்களே, இதுதான் அவர் பண்றாரு.
ம்.
இந்த கிசு கிசு ஒல்லி நடிகர் இது இது உங்கள் வண்டவாள தண்டவாளத்தில் ஏறலாம் எழுதி பிளாக்மெயில் பண்ணார்.
ம்.
வால்டாக்ஸ் ரோட்ல சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் வந்துட்டு போது ராத்திரி எட்டு மணிக்கு அஞ்சாறு பேர் வந்து கத்தியில குத்திவிட்டாங்க. எழுத்து அப்படி தான் ஜெயிச்சு கொண்டு போய் இது பண்ணும்போது கொஞ்சம் மருத்துவ இதில் சில கோளாறுகள்னால அவர் இறந்து போயிட்டார். இறந்து போனது குற்றம் நிரூபிக்கப்பட்டு தான் பாகவதருக்கு, கே என் எஸ் கிருஷ்ணனுக்கு, ஸ்ரீராம நாயுடு மூணு பேர்த்துக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. லண்டன் வரலும் போச்சு. லண்டன் அப்போ ஆட்சி வந்து இது பிரிட்டிஷ் கிட்ட இருந்தோம். லண்டன் பிரிவிய இதில் போய் அந்த கோர்ட்டில் போய் மன்னிப்பு தான் கொடுத்தாங்க. குற்றவாளி இல்லைன்னு சொல்லு, இவ்வளோ பேர் ரெக்கமெண்ட் பண்ணுறதுனால உன்னை விட்டுறோம் அப்படின்னு. நீ குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை, தண்டனை இருக்குது, மக்களுடைய வேண்டுகோளுக்காக உன்னை விடுறோம் அப்படின்னு.
குறிப்பிட்ட இந்த நடிகை, நடிகை பத்தி எழுதுனதால தான் அவரோட உயிர் போனது அப்படின்னு ஏதாவது நிகழ்வு?
நடிகர் நடிகை மாத்திரம் விடு இல்லை, அன்னைக்கு ஜமீன்தார்கள் இருந்தாங்க.
ஆ.
குறுநில மன்னர்கள் இருந்தாங்க, எல்லாத்தையும் போட்டு எழுதுனாங்க. எல்லாம் சேர்ந்து தான்
எல்லார பத்தியும். ம்.
எல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க. ஒரு ஏறத்தாழ ஒரு பெரிய மிக பிரபலங்கள் பல பேர் அந்த கோர்ட்ல கேஸ்ல மாட்டாங்க. கடைசியா ப்ரூவ் ஆனது இவங்க மூணு பேர்த்து மேல பாட்டி. அதனால தான் இவங்க மூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க.
சார், இப்போ வந்து நீங்க கிசுகிசு பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இதுலயுமே வந்து கூட ஒரு சிலர் வந்து நம்ம வந்து கிசுகிசுல மாட்டினாதான் நம்ம ட்ரெண்ட் ஆக முடியும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து பணம் கொடுத்து இந்த மாதிரி எழுதுங்க.
அது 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 சினிமா உலகத்துலையும் சரி அரசியல்லையும் அது உண்டு.
ம்.
பப்ளிசிட்டி வேணும், ஆமாம், ப்ரமோஷன் பண்ணணும், அதெல்லாம் உண்டு.
ப்ரொமோஷனுக்காக.
எல்லாம் உலகம் முழுவதிலும்.
ம்.
நீங்கள் ஹாலிவுட்ல எல்லாம் ப்ரீவியூ போடுவாங்க. ப்ரீவியூ போடும்போது அது பெரிய, அப்போல்லாம் சினிமா பெருசாக இருந்த காலத்தில் அந்த ப்ரீவியூவுக்கு வந்து ஊரே கூடிடும். கூடும்போது ஒரு நடிகை அவள் அவளுக்கு கொஞ்சம் மார்க்கெட் டல்லாக இருக்குன்னு வச்சுங்க, அவன் வந்து அந்த ப்ரீவியூ பண்ணும்போது அவளே அந்த கேள்வி கேட்க வைப்பான், உங்களுக்கு இந்த படத்தில் இருக்கிற ஹீரோ இருக்கும் அதை விட்டா பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அதை கிச்சு கிச்சு உண்டாக்கி அதில் கொஞ்சம் பாப்புலாரிட்டி கொண்டு வருவாங்க. அது எல்லா காலத்திலையும் இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரி அரசியல் என்ன அப்படி அப்படி உண்டு. இவருக்கு இவருக்கும் அந்த எதிர்கட்சி அந்த தலைவர் மனைவிக்கும் சம்மந்தம் இருக்குது மாதிரிலாம் கிசு கிசு எல்லாம் கிளப்பி அதில் ஒரு பப்ளிசிட்டி. ஏன்னா அது தமிழ்நாட்டில் பெருசாக எடுபடும். ஏன்னா சினிமா ஓரியன்ட் அப்படிங்கிறது வந்து நான் ஓரளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணித்தான்.
ம்.
சினிமாக்காரர்களை பற்றி நீங்கள் இவ்வளோ நேரம் வேற எதுவுமே பேசல, ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு எல்லையில வந்து போர் நடக்குது, பாகிஸ்தான் இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு கவலை வந்து ஒரு நடிகை நாற்பத்தோரு வயசு இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிற கவலையை எவ்வளோ சோகமாக வந்து கேட்குறீங்க. விட்டா அழுதுருவீங்க போட்டு, அந்த அளவுக்கு நீங்கள் சோகமாக இருக்கு. உங்க உங்களுடைய உங்களுடைய சோகம் அது, அது என்கிட்ட வந்து உயிர் எடுக்கிறீங்க, நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற போது அதுக்கு நான் பதில் சொல்லலாம், தேவையில்லை.
ம். ம்.
அது அவங்க வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்ததுன்னா அவங்க என்னுடைய மருத்துவ சேவை தேவைன்னா வந்து கேட்கட்டும், அவங்களுக்கு நான் ஆலோசனை
வெறும் ஆலோசகரா மட்டும் தான் செயல்படுவோம் இனிமே அப்படின்னு.
சொல்லுவேன்.
இனிமே வெறும் ஆலோசகரா மட்டும் தான் செயல்படுவோம்.
அது அதை வந்து நான் பப்ளிக்கில் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நோயாளியை பற்றி பப்ளிக் டிஸ்கஸ் பண்ணுறது தப்பு.
ம்.
உங்கள் உடம்புல ஆயிரம் நோய் இருக்கும், அது என்னோட போயிடும். டாக்டருக்கும் நோயாளிக்கு மாத்திரம் தான் தெரியும். தெரிவிக்க வேண்டிய சில விஷயங்கள் நாங்கள் தெரிவிப்போம். ஒருவேளை தொத்து வியாதியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அடுத்தவருக்கு பரவும், அதனால இவரை ஜாக்கிரதா பிரித்து வைங்க, அதெல்லாம் நான் சொல்லாம ஒழிய மற்ற நோய்களை பற்றி நான் சொல்ல முடியாது.
இன்னைக்கு தமிழ் சினிமால உச்சம் தொட்ட ரெண்டு நடிகர்கள்னா அஜித் குமார் அவர்களையும் விஜய் அவர்களையும் சொல்லலாம். விஜய் அவர்கள் வந்து இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அஜித் அவர்கள் வந்து தன் குடும்பத்தோட எல்லா இடத்துக்கும் போறதை பார்க்க முடியுது. இப்போ விருது வாங்கும் போது கூட தன் குடும்பத்தோட அழகா ஒரு வாழ்க்கையை பார்க்குறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா விஜய் அவர்கள் வந்து எங்க போனாலும் தனியா தான் போறாரு. குடும்பத்தை தன்னோட குடும்பத்தை பெருசா வெளியே காட்ட மாட்டேன்றாரு. இது பர்டிகுலரா வேணும்னே பண்றாரா இல்ல வந்து ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
இப்போ உங்கள் அண்ணன் வந்து அவங்க அண்ணியை கூட்டிகிட்டு போகிறாரு, நீங்கள் தனியாகவே போகிறீங்க, தப்பாது.
ம்.
உங்கள் வீட்டில் நடந்த அது வெளியே சொல்லாமா?
விஜய் பொண்டாட்டி அஜித் கூட்டு போறதுக்கு விஜய் கூட்டு போகணுங்கிற அவசியம் இருக்குதா? என்ன அவசியம்? என்ன கட்டாயம்?
ம்.
விஜயனுடைய மனைவி வெளியே வர்றதுக்கு விருப்பப்படாம இருக்கலாம். அஜித்துடைய மனைவி நடிகை, அவங்களும் சினிமாவில் இருந்தவங்க. கரெக்டா? நான் ஏதோ ப பழைய ஞாபகத்தில் சொல்கிறேன்.
நிச்சயம்.
அந்த ஒரு ப படங்கள்ல நடித்தவங்க தானே அஜித்தோட மனைவி.
ஆமா, ஷாலினி.
அவங்க சினிமா உலகத்துல தான் அவங்க பப்ளிக்ல வர்றாங்க. விஜயனுடைய மனைவி வந்து குடும்ப பெண், அவங்க எப்படி வருவாங்க?
ம்.
எத்தனை நடிகருடைய மனைவி உங்களுக்கு தெரியும்? சிவாஜி கணேசனுடைய மனைவி கமலா அம்மையா அம்மாவை நீங்க எங்க பார்த்துருக்கீங்களா?
ம்.
எம்ஜிஆருடைய மனைவி வி வி என் ஜானகி எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவங்க நடிகை. ஜெமினி கணேசன் மனைவி க அவங்கள பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? அவங்கெல்லாம் குடும்ப பெண்கள், அவங்கெல்லாம் வெளியே வர மாட்டாங்க. சினிமாவில் இருந்தவங்களை கட்டிக்கிட்டவங்க ஏவிஎம் ராஜன் வந்து புஷ்பலதா கட்டிக்கிட்டா ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தாங்க. அதை வந்து அவங்களுக்கு சொல்ல முடியுமா? இப்போ சூர்யா இருக்காரு, ஜோதிகா இருக்கு, ஜோதிகாவும் சூர்யாவும் வர்றாங்க.
ம்.
கார்த்திகனுடைய மனைவி நம்ம பார்த்த குடும்ப பெண், அவங்க வரமாட்டாங்க. அவ்வளோதான்.
சார், நீங்க வந்து பழங்காலத்துல நிறைய நடிகைகள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து நிறைய பேர் வந்து அழகா இருப்பாங்க. ஆனா அந்த அழகை வந்து எல்லாருமே வந்து ரசிப்பாங்க. ஒரு சிலர் வந்து கருப்பா இருக்கிறவங்கள கூட வந்து ரசிப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கருப்பா இருக்கக்கூடிய நடிகைகள் யாருமே பெருசா வந்து உச்சம் தொடலையோ அப்படின்ற பார்வை இருக்கு.
எத்தனை நடிகைகள் வந்து சிவப்பா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்?
ம்.
அவங்க மேக்கப் போட்டதுக்கு அப்புறம் சிவப்பா இருந்துருக்கலாம். ஒரிஜினலாக என்ன கலர்னு யாருக்கு தெரியும்? அந்த காலத்துல கருப்பா இருந்தவங்க இருந்தாங்க. இப்போ கே ஆர் விஜயா நல்ல கருப்பு.
ம்.
அவங்க அளவுக்கு தமிழ்நாட்டு ரசிகர்களை கவர்ந்தவங்க யாரும் இருக்க முடியாது. ஒரு காலத்துல அவங்க நம்பர் ஒன் அந்த அளவுக்கு இருந்தாங்க. வாணிச்சேரி நல்ல கருப்பு. என்னுடைய மைத்துனருடைய வீட்டுக்கு, ம மனைவியுடைய பெரியம்மா வீட்டுக்கு பக்கத்து வீடு உங்க பக்கத்துல இன்னும் அங்கே தான் இருக்காங்க. கட்டகரில் இருப்பாங்க. மேக்கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு நடிகா கூட பார்க்க முடியாது. மேக்கப் போட்டால் அவங்களுக்கு அழகான அந்த அளவுக்கு அழகான பெண்ணை நீங்கள் பார்க்க முடியாது. அதெல்லாம் வந்து சினிமா உலகத்தில் எப்பவுமே அது அழகான. இப்போ ஒரு பிரபல நடிகர் இருந்தார். அவருடைய மனைவி வந்து பா சினிமாவில் இல்லை. அவங்க அவ்வளோ அழகா இருப்பாங்க. வெச்ச கண்ணு வாங்காம அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவர் இந்த சினிமா கலை விழாக்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு தடவை கூட்டு வந்தாங்க.
ம்.
அத்தனை நடிகைகளுக்கு மத்தியில் அவங்க நிற்கிறாங்க. அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணிட்டு யாரையா கட்டிக்கிட்டார். அப்பதான் நினச்சிக்கிட்டோம், அழகை ரசிக்கிறதுக்கு எந்த இலக்கணமும் அதுக்கு சூட் ஆகாது. இலக்கணமும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜா இந்த பெண்ணை எப்படிடா இப்படி நீ இந்த பொண்ணு பின்னாடி போறேன்னாக்கா என் கண்ணுக்கு பியூட்டி லைஸ் இந்த பிஹோல்டர்ஸ் ஐ. பார்வை பார்வையாளனுடைய பார்வையை பொறுத்து, மனதை பொறுத்தது தான் அழகு.
உங்களுக்கு அவ பேரழகியா இருக்கலாம், எனக்கு அவ வந்து கண்ணை க இப்படி ஒரு கன்றாவியா அப்படின்னு நான் கேட்கறேன். எனக்கு அவ பேரழகியா இருக்கலாம், ஐயோ இவ்வளோ ஒரு அசிங்கத்தோட போறியா. ஒரு பெண்ணுக்கு நாம வந்து மகா கட்டழகனா இருக்கலாம், இன்னொரு பொண்ணுக்கு இந்த கட்டு நாய் இங்க இங்க சுத்துது. அது பார்க்குறவங்களுடைய பார்வை. அழகுக்கெல்லாம் இலக்கணம் நீங்க சொல்ல முடியாது, இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது.
நிச்சயமா சார். சினிமால இருக்கக்கூடிய பல விஷயங்கள உங்ககிட்ட கேட்டேன். அதுக்கெல்லாம் ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொளியில சந்திக்கலாம். நன்றி.